மேம், ஃபெஸ்டிவல்ல இப்போ பங்குனி உத்திரம் வருது. ஸோ பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் என்ன? பெண்கள் வீட்டில் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்வது சிறப்பு?
இந்த பங்குனி உத்திரத்துக்கு வந்து நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. ஆனால் அந்த கதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புராண கதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வ திருமணங்கள் தான். ஸோ பங்குனி உத்திரத்தில் வந்து எங்கெல்லாம் தெய்வ திருமணங்கள் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மேம், நீங்க சொல்லும் பொழுது இறை திருமணங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள் தான் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த இறை திருமணங்கள் நம்ம பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் மேம் அதுக்கு? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். மேம், ஒவ்வொரு நாளும் நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் ரொம்ப ரொம்ப அருமையான பதிவுகளா மக்களுக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரத்தன்று செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்ன, பங்குனி உத்திரத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
இந்த பங்குனி உத்திரத்துக்கு வந்து நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. ஆனால் அந்த கதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புராண கதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வ திருமணங்கள் தான். ஸோ பங்குனி உத்திரத்தில் வந்து எங்கெல்லாம் தெய்வ திருமணங்கள் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் ஆலயங்களில் எல்லாம் பங்குனி உத்திரத்தில் வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமானுக்கு திருமண கோலம் ரொம்ப விசேஷம். ஸோ அப்புறம் ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உறையூரில் நாச்சியார் கமலவல்லி நாச்சியாரை அந்த சேர்த்தி மண்டபத்தில் பெருமாளும் தாயாரும் ஒன்றா இருக்கா. ஸோ இப்போ ரங்கநாதர் வந்து ஸ்ரீரங்கத்திலேருந்து போய் கமலவல்லி நாச்சியாரை பங்குனி உத்திரத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறார். இதில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தீங்கன்னா ஆண்டாளை வந்து ரங்கமன்னார் கல்யாணம் பண்ணிக்கிறது. இப்படி எல்லா ஆலயங்கள்லையும் தெய்வ திருமணங்கள் நடக்கக்கூடியது தான் இந்த பங்குனி உத்திரமும் கூட. ஸோ பங்குனி மாதம் மீனத்தில் வந்து சூரியன் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வருடத்தினுடைய கடைசி மாதம். இந்த சூரியன் இருக்கிறது மீன ராசியில். ஸோ 12 மாதத்தில் 12வது மாதத்தில் சூரியன் வந்து மீனத்தில் இருக்கச்சே நீங்கள் முக்கால்வாசி எல்லா கோவில்கள்லையுமே பார்க்கலாம். சூரியன் ஒளி டைரெக்டாக சாமி மேலே படுது. சூரியன் வந்து இது சுவாமியை வந்து அந்த 3 நாள் மேலே படும் அப்படிங்கிறது. அதில் ரொம்ப விசேஷம் வந்து இந்த வேதநாராயண பெருமாள் கோவில் நம்மளுடைய இங்கே சென்னையில் இருக்கக்கூடியது. அங்கே வந்து இந்த பங்குனி மாதத்தில் தான், மீன மாதத்தில் தான் பெருமாளுக்கு திருவடி நாபி திருமுகத்தில் வந்து சூரிய ஒளி படக்கூடியது. ஸோ இப்படி தெய்வத்தை வணங்க சூரிய பகவான் தெய்வத்தை வந்து பூஜை செய்யக்கூடிய மாதம் கூட சொல்லலாம் இந்த பங்குனி மாதத்தில். அப்போது திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் திருமணம் லேட் ஆகுது, திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நமக்கு ஜாதகத்தில் குறைபாடுகள்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த பங்குனி உத்திரத்தில் மாலை வாங்கி கொடுத்து சுவாமிக்கு போயிட்டு மாலை சாத்தி அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே நம்ம வீட்டில் கல்யாணம் வரணுங்கிற பிரார்த்தனையை பண்ணிக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயுமே நீங்கள் ஆண்டாளும் ரங்கமன்னாருக்கும் அன்றைக்கி கல்யாண உற்சவம் நடக்கும். ஸோ மாலை சாத்தி நம்ம வந்து பெருமாளை வேண்டிக்கலாம். நம்ம வீட்டில் அன்னைக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி இன்னொரு விஷயம் இந்த பங்குனி உத்திரத்தில் என்ன, பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் என்ன சிறப்புன்னா, சந்திரன் வந்து உத்திர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஸோ இந்த பங்குனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்தியலோகத்தில் தான் ஆக்சுவலாக ரங்கநாதர் வந்து பிரம்மா வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தார். இந்த ஸ்ரீரங்கத்தில் இப்போ நம்ம பார்க்குற விக்கிரகம். ஸோ இந்த ரங்கநாதர் வந்து சத்தியலோகத்தில் பிரம்மலோகத்தில் பிரம்மா பூஜை பண்ணிட்டு இருந்தார். அப்படிதான் இஷ்வாகு குலத்தில் இருக்கக்கூடிய ராமர் வம்சத்தில் இருக்கக்கூடியவர் போய் சொல்கிறார், நீ சத்தியலோகத்தில் மட்டும் இங்கே மட்டும் பெருமாளை வச்சுருந்தா பத்தாது, பூலோகத்துக்கு வந்தால் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரம்மா வந்து அந்த இஷ்வாகு குல வம்சத்தில் அந்த ராஜா கிட்ட அவரை கொடுக்கறச்சே என்ன சொல்கிறார், பங்குனி மாசத்துல தான் இவருக்கு நான் எப்போவுமே உற்சவம் பண்ணுவேன், அதை மட்டும் நீ விடாத பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி தான் ராமர் வந்து அந்த விக்கிரகத்தை விபீஷணர்கிட்ட கொடுக்கற செய்வோம். பங்குனி மாசத்துல தான் இது வந்து ரங்கநாதருக்கு வந்து பங்குனி மாதம்தான் விசேஷமாக உற்சவம் நம்ம பண்ணுவோம், அதை விடாதிக்கு பண்ணணும்னு விபீஷணர்கிட்டையும் ராமர் சொல்கிறார். ஸோ இந்த பங்குனி மாசத்துல விபீஷணர் லங்கையிலிருந்து வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணுறதா இன்னைக்கு வரைக்கும் அந்த சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ பங்குனி உத்திரத்தில் நாம் வீட்டில் என்ன செய்யணும்னா, லேடிஸு கண்டிப்பாக ஒரு சக்கரை பொங்கலோ அல்லது பாயசமோ ஒரு நெய்வேத்தியம் சுவாமிக்கு பண்ணணும். நம்ம வீடுகளில் நல்ல, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத இருக்கணும் அப்படிங்கிறதான் முக்கிய பிரார்த்தனையே. உங்கள் வீட்டில் யாருக்காவது கல்யாணம் ஆகலை, ரொம்ப லேட் ஆகுது, ஸோ கல்யாணத்துக்காக நம்ம வந்து வேண்டிக்கணுன்னாலும் நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். இப்படி இந்த பங்குனி உத்திரம் வந்து ஒரு குடும்ப ஒற்றுமைக்காகவும் திருமணத்துக்காகவும் திருமணமான தம்பதிகள் அந்யோன்யமாக இருக்கணுங்கிறதுக்காகவும் செய்யறது.
மேம், இந்த பங்குனி உத்திரத்தன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன மேம்?
திருமங்கல்ய சரடு வாங்கி எல்லாருக்குமே கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் கொடுப்பேன், அந்த சரடு வாங்கி அனுப்பிச்சிடுவேன். ஸோ அங்கே வரவன் எல்லாருக்குமே என்ன பண்ணுவான்னா, தாயார்கிட்ட அந்த சரடை வச்சு அந்த திருமங்கல்ய சரடை கோவில்லேருந்து வாங்கிப்பா. ஸோ பெருமாள் கோவிலில் இல்லை எந்த நீங்கள் போகிற எந்த கோவிலாக இருந்தாலும் திருமங்கல்ய சரடு கொண்டு போய் நீங்கள் கோவிலில் கொடுத்து சுமங்கலிகளுக்கு அன்றைக்கி திருமங்கல்ய சரடு கொடுக்கலாம்.
மேம், நீங்க சொல்லும் பொழுது இறை திருமணங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள் தான் இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த இறை திருமணங்கள் நம்ம பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் மேம் அதுக்கு?
நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் போய் கேட்டு பாருங்கள். ஸோ அன்றைக்கி திருக்கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். திருமங்கல்யம் வாங்கி கொடுக்கலாம், சுவாமிக்கு மாலை வாங்கி கொடுக்கலாம், புஷ்ப அலங்காரம் பண்ணலாம். ஸோ அந்தந்த கோவில்களில் எப்படி பண்ணுறாலோ நீங்கள் அதை தாராளமாக வாங்கி தரலாம். இப்போ நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து புடவை வேஷ்டி வாங்கி தருவேன், திருமங்கல்ய சரடு வாங்கி கொடுப்பேன், மாலை சாத்துவேன். ஸோ அந்த மாதிரி நமக்கு என்ன முடியுமோ அது செய்யலாம். நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் இல்லாதக்கு நான் சம்டைம்ஸ் வேறு ஏதாவது கோவிலில் கேட்பாங்க, நான் வந்து பண்ணுவேன். நம்மளோட இஷ்டம்தான்.
மேம், சிவபெருமானுக்கும் இந்த பங்குனி உத்திரத்தன்று சிறப்பு தினம் அப்படின்னு சொல்றாங்க, அது எதனால?
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தில் தான் வந்து மதுரை மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரை கல்யாணம் பண்ணி முன்னாடி நாயக்கர் காலத்துக்கெல்லாம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரத்தில் தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு கல்யாணம் நடந்தது அப்போ தான். பட் சித்திரை திருவிழான்னு ஏன் அதை வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வைணவமும் சைவம் ஒற்றுமைக்காக நாயக்கர் காலத்தில் அவர் வந்து மாற்றினார். சித்திரை திருவிழான்னு சொல்லி அப்புறம்தான் வந்தது. ஸோ அழகர் ஆற்றுல இறங்குறதுங்கிறது தான் சித்ரா பௌர்ணமிக்கு இருந்ததே தவிர பங்குனி உத்திரத்தில் தான் உங்களுக்கு மதுரையில் வந்து திருக்கல்யாணம் நடைபெற்றது பழைய காலத்தில். அதுக்கப்புறம் அந்த சித்திரை மாதம் மாற்றிட்டாங்க.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். இப்போ முருகருக்கு சிவனுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து இந்த பங்குனி உத்திரத்தன்று நம்ம ஏதாவது ஆலயத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், விருப்பப்படுறோம்னா என்ன மாதிரியான அபிஷேக பொருட்கள் வாங்கி தரலாம்?
நீங்கள் வந்து பன்னீர், இளநீர், ஏன்னா இப்போ இந்த கோடை காலத்தில் உங்களுக்கு அபிஷேகத்துக்கு வந்து எல்லாமே கோவில்களில் அதுதான் வந்து சாதாரணமாக எடுத்துப்பாங்க. ஸோ இளநீர், பன்னீர், பால், சந்தனம் இந்த மாதிரியான பொருள்கள் கொடுக்கலாம். முக்கியமாக சுவாமிக்கு மாலை சாத்துங்க, அதுதான் விசேஷம்.
ரொம்ப அழகா தெளிவா பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் என்ன, என்னென்ன மாதிரியான மங்கள பொருள் வாங்குறது, கோவிலுக்கு என்ன கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.